கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு SuperStar அவர்கள் ஒரு சூப்பரான முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. அந்த முடிவை பார்த்து பார்த்தீங்கன்னா திரை உலகமே வந்து பிரமிச்சு போய் கிடக்குது. அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான முடிவு அது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாலு படங்களும் சரி அஞ்சு படங்களும் சரி KamalHaasan சாரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நடிக்கிறதா முடிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேர் பேசி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ KamalHaasan சார் ப்ரொடக்ஷனில் வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அது வந்து சிபி சக்கரவர்த்தி டேரக்ஷன் பண்ணுறாரு. நம்ம ரஜினி சார் மட்டும் அந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறமா அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதில் வந்து நம்ம SuperStar பயங்கரமான வெறித்தனமான ஒரு லுக்கில் இருக்காரு. ஒரு பக்காவான க்ளீன் ஷேவ் லுக்கில் இருக்காரு. அதுக்கடுத்து வரக்கூடிய இரண்டு படங்களும் சரி மூன்று படங்களும் சரி எல்லாமே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதில் வந்து நம்ம கமல் சாரோட காட்டில் பயங்கரமான மழைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அமரன் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறமா மறுபடியும் சிவகார்த்திகேயன் ஒருவர் ஜாயின் பண்ணியிருக்காரு நம்ம KamalHaasan சார் கூட. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ SuperStar அவர்களும் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்றது ஒரு வெறித்தனமான சம்பவம் தான் பார்க்கப்படுது. நம்ம KamalHaasan சார் பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தார். ஃபினான்ஷியலாகவும் பயங்கரமான ப்ரெஷரில் இருந்தார். ஸோ இப்போ அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஃப் பண்ண விடுறதுக்கு ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் இருக்காரு, ஒரு பக்கம் நம்ம SuperStar இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம KamalHaasan சாருக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இவங்க இத்தனை படம் வந்து நம்ம KamalHaasan சார் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பண்ணுறோம்னு பண்ணணும்னு சொன்னதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்ம ரஜினி சாரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் கூட இத்தனை படங்கள் வந்து பண்ணவே மாட்டார். இப்போ வந்து நம்ம கமல் சார் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து என்ன ஒரு காரணம், என்ன மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க அந்த நட்பு தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாவே படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. எது எப்படியோ KamalHaasan சாரும் ரஜினி சாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தோட ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனு. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரமோ ஷூட் பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தகவல் வருது. தலைவர் ஒன் செவன்ட்டி ஃபோர். ஸோ நீங்கள் இந்த ப்ரமோக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணிருங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம RajiniKamal அந்த படத்தோட அந்த டைட்டில் வந்து எந்த மாதிரி இருக்குது, படத்தோட அந்த அவுட்லுக் வந்து எந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.